இந்த புல்ல பாத்தியா இத எவ்வளவு சுலபமா நீ பிடிங்கி எடுத்துட்ட ஏன்னா இது ரொம்ப வேறுன்றவே இல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் வளர்ந்திருக்கு அதனாலதான் இத ரொம்ப எளிதா நீ பிடிங்கி போட்டுட்ட அடுத்தது இந்த செடி இந்த செடியை எடுக்க நீ கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆனாலும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்ட இதுவும் ரொம்ப பெருசா வளர்ந்த செடி கிடையாது ஒரு ஏழு எட்டு மாசம் தான் ஆயிருக்கும் அதால மண்ணுக்குள்ள இதோட வேரும் ரொம்ப ஆழமா போயிருக்கா அதான் சுலபமா எடுக்க முடிஞ்சது ஆனா இந்த மரம் பல வருஷங்களுக்கு முன்னாடி மண்ணில புதைஞ்சது இதோட வேர் வேரூன்றி போச்சு மண்ணுக்குள்ள ரொம்ப ஆழமாவும் இருக்கு அதனால தனியா யாராலையும் இத பிடுங்கவே முடியாது அதுக்கப்புறம் அந்த வேற பிடுங்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது அதனால நாம எல்லாரும் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும் பிரச்சனை சின்னதா இருக்கும் போதே அதை நாம சரி பண்ணிட்டோம்னா பிரச்சனைங்கிற இந்த வேர் அதுக்கு மேல நமக்குள்ள வேறு இருக்கும் வேர் சின்னதா இருக்கும் போது எவ்வளவு சுலபமா பிடிங்கிட்ட ஆனா மரமான பிறகு அதை உன்னால பிடுங்க முடிஞ்சுதா நீ நல்லா யோசிச்சு நடந்துக்க இனி எல்லாமே உன் கையில தான் இருக்கு